பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக கூட்டணி உறுதியா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. விளக்கம் சொல்லியாச்சுங்க.
சார் பாஜக இல்ல சார், பாஜகவோட
நீங்க திரும்ப திரும்ப கேட்டீங்க.
நீங்க ஏதோ எச்சரிக்கை கொடுக்கிற மாதிரி அந்த வீடியோ கொடுத்தீங்க.
சார், பாஜகவோட தொடர்ந்து அதிமுக கூட்டணி வைக்கிறதுக்கு
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
இல்ல, ஏற்கனவே 2023
விளக்கம் சொல்லியிருக்கோம். நீங்க உங்களை மாதிரி நண்பர்கள் கேட்டாங்க, அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறோம். இது எந்த இதுவும் இல்லை.
சார் அதிமுக தொடர்ந்து பாஜகவோட கூட்டணி வைக்கிறது தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடிய துரோகம்.
எந்த சார் இது குறித்து நான் விளக்கம் சொல்லியாச்சு. நான் பங்கேற்றதுக்கு விளக்கம் சொல்லியாச்சு. நான் முருக பக்தராக அதில் கலந்துக்கிட்டேன்னு விளக்கம் சொல்லியாச்சு.
சார், கூட்டணி பற்றி கனிமொழி விமர்சனம்
விட்டுருங்க.
கட்சி கொடியில
பண்ணிருக்காங்க.
தயவு செய்து நீங்கள் நடுநிலையான பத்திரிகையாளர்னு என்னை விடுங்க.
இருக்கக்கூடிய அண்ணாவோட புகைப்படம்,
நடுநிலையான தம்பி வாங்க, புயல் வரும், புயல் வரும், விடிய விடிய பேசுவோம் வாங்க. இதை விட்டுருங்க
அண்ணாவுடைய புகைப்படத்தை எடுத்துட்டு
சார், என்ன மாதிரி புயல் வரும்?
தம்பி. இது என்ன தம்பி, நான் தான் சொல்லியாச்சுன்றேன்.
அமித்ஷாவுடைய புகைப்படத்தை வைங்க அப்படின்னு திமுக விமர்சிக்கிறாங்க.
இல்லை, நான் சொல்லியாச்சு. உங்கள் நோக்கம் என்ன?
அவங்க சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா,
உங்களை யார் இந்த கேள்வி கேட்க சொன்னா? உங்களை யார் இந்த கேள்வி கேட்க சொன்னா? உங்களை யார் இந்த கேள்வி கேட்க? நான் தான் சொல்லியாச்சு தம்பி, சொல்லியாச்சு. விளக்கம் சொன்னதுக்கப்புறம் இன்னும் ஒரு விளக்கம் வேணும்னா புரியாத மாணவர்களுக்கு நாங்கள் புரிய வைக்க
ஆனா
சார், முருகர் மாநாடுல சார் அவங்க கூட்டணி பற்றி
முடியாது.
திமுகவை சார்ந்த அனைவரும் கடுமையா விமர்சனம் செய்யறாங்க.
விமர்சனம் சார், கூட்டணி பற்றி விமர்சனம் வச்சிருக்காங்க சார்.
அண்ணாவுடைய புகைப்படத்தை எடுத்துட்டு அமித்ஷாவோட புகைப்படத்தை வைக்க போறீங்களான்னு கேக்குறாங்க.
சார் கூட்டணி
அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
அவங்க மக்கள் பணி செய்வதை விட எங்களை வந்து விமர்சனம் செய்வதை அதிக நேரம் செலவிடுறாங்க.
சார், அண்ணா
ஏன்னா அவங்களுக்கு அச்சம்.
திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகம் வச்சுக்கலாம் அப்படின்ற விமர்சனத்துல உங்க மேல கடுமையான விமர்சனத்தை திமுக தரப்புல இருந்து வைக்கிறாங்க.
கூட்டணி எப்படி இருக்கு இப்போ?
52 வருஷம் ஆச்சு, இப்போதான் பேர் சொல்றதை பற்றி அவர் விளக்கம் சொல்றாரா? அவர்கிட்ட போய் கேளுங்க. நீங்கள் 52 வருஷம் 32 வருஷம் ஆளுங்கட்சி, அவர்கிட்ட போய் கேளுங்க. ஏன்ட்ட கேட்குறீங்க?
சார், பாஜகவோட கூட்டணி வச்சு அதிமுக தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைச்சிட்டு வருது அப்படின்னு கனிமொழி வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அவங்ககிட்ட கேளுங்க, அவங்ககிட்ட கேளுங்க. வாங்க, உளுந்துராய் தம்பி.
இல்ல இல்ல, உங்கள் மீது தான் அந்த விமர்சனம் வச்சிருக்காங்க.
அவங்ககிட்ட கேளுங்க, அவங்ககிட்ட கேளுங்க.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி 2 மணி நேரத்திற்கு மின் கட்டணம் 100 யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 70,000, அரை நாள் வாடகை ரூபாய் 40,000. இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் 15, 2025க்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942329632. மற்றொரு எண் 9965409622.